அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷாராக இருங்கள். ஆகஸ்ட் மாதம் முதல் அடித்து நொறுக்க போகும் கனமழை. தமிழகத்தில் நாளை முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கனமழை மிக கனமழை பெய்யப்படும் என முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல்ல கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டா தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மீண்டும் தமிழகத்தில் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி முதல் டெல்டா மாவட்டங்கள் உட்பட பல்வேறு இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் ஒரு சில மாவட்டங்களை வெளுத்து வாங்கும் வரும் நிலையில் பல மாவட்டங்களை வெயில் சற்றே குறைந்து மழையின் தாக்கம் மற்றும் காற்று வீசி வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் உள்ள குறிப்பிட்ட இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பல்வேறு இடங்கள்ல லேசான முதல் மிதமான மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி முதல் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம் உட்பட புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதே போல் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதியும் டெல்டா மாவட்டங்களுக்கு வெளுத்து வாங்கும் கனமழை என அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியான அன்றைய நாட்கள் டெல்டா மாவட்டமான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் புதுக்கோட்டை, அரியலூர் உட்பட தென் மாவட்டங்களான சிவகங்கை, ராமநாதபுரம் உட்பட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் மத்தியில் தான் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல தீவிர கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதிலும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் சற்றே குறைந்து வந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மீண்டும் படிப்படியாக அதிகரிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை காரணமாக குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் அதிக கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.